அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம பார்க்க போகிறது, நான் செஞ்ச வீடியோ தவறுகள்னால எப்படி வந்து நண்பர்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதாவது நான் வந்து ஸ்டார்டிங் யூடியூப்பில் வந்து நம்ம என்ட்ரி ஆகிறோங்க. அந்த என்ட்ரி ஆகக்கூடிய காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா, இதுக்காக நான் ஒரு விழிப்புணர்வு கொடுப்பேன், நாம் இந்த அளவுக்கு வந்து என்னை நானே காத்துக்கொள்வேன், மற்றவர்களுக்கு வந்து கரெக்டான ஒரு செயல்முறையை கற்று தந்து இயற்கை சார்ந்த வாழ்வியல் மூலியமாக வெண்புள்ளியை வந்து கண்ட்ரோல் படுத்தி ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இருக்கிறவங்கள குணப்படுத்த முடியுங்கிறதெல்லாம் நான் நினைச்சே பார்க்கலிங்க. நான் வீடியோவில் நம்ம வந்து பேசினது என்ன அந்த பழைய வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பழைய சேனல் டெலிட் ஆயிடுச்சு. போலி வைத்திட்டு போய் மாட்டிக்காதீங்க, அங்கேயும் இங்கேயும் மெடிசின்ஸ் மாற்றி மாற்றி எடுத்து பரப்பி விட்டுறாதீங்க, அதிகப்படியாக ஸ்டெராய்டு எடுத்தால் என்ன பிரச்சனை எழும்பும் அப்படின்னு பற்றி ஒரு ஆதங்க வீடியோ வந்து வெளிப்பட்டிருந்தேன். ஓகேங்களா? அதாவது விழிப்புணர்வு வீடியோ கிடையாது, என்னுடைய ஆதங்க வீடியோ. ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்து ஃபுல்லாக போய் பணத்தை இழந்திருக்கிறேன், பக்க விளைவுக்கு ஆளாயிருக்கிறேன். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர்த்துக்கு அதை கொண்டுட்டு போய் யூடியூப் சேர்த்தோம் அப்படிங்கிறத நான் நினச்சே பார்க்கல. அவ்வளோ பேர் அதை பார்த்துட்டு லாஸ்ட்டாக அந்த வீடியோ வந்து நம்ம சேனல் டெலீட் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 1,00,000 பக்கமாக என்னமோ வியூஸ் நெருங்கிருச்சு. ஓகேங்களா? அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், 1,00,000 பேர் தமிழ்நாட்டில், அதாவது தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது, அந்த வீடியோ வந்து உலகம் முழுசுமே போச்சு. உலகத்தில் உள்ள மற்ற புலம்பெயர்ந்த தமிழர்களும் வந்து அந்த வீடியோ பார்த்துருக்குறாங்க. ஆக மொத்தம் தமிழ் தெரிஞ்சவங்க ஸ்கின் சார்ந்து, இதில் வந்து தெலுங்கு சார்ந்த நபர்கள், கன்னடா, ஸ்ரீலங்காவில் அப்படிலாம் நம்ம சொல்லலாம். எவ்வளோ பேர் வந்து தமிழ் நண்பர்களும் அந்த பதிவுகள் வந்து பார்த்தாங்க. ஆக மொத்தம் தமிழ் தெரிஞ்சவங்க அதர் மாநிலத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் அந்த பதிவுகள் மூலியமாக நமக்கு வந்து தொடர்பு கொள்ள ஆரம்பித்தாங்க. நாம் வந்து அதன் பிறகு தான் வந்து இதை பற்றி இன்னும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ போடணும் அப்படி இப்படின்னு சொல்லி நாமளும் ஒரு ஆர்வ கோளாறில் மற்ற பாதிப்பு என்ன அப்படிங்கும் போது இந்த கார்போகரிசியுடைய பாதிப்பு வந்து நான் மேற்கொண்டிருந்தேன். அப்போ வந்து அதை பற்றியே ஃபுல்லாக யூடியூப்பில் வீடியோ போட்டுட்ருக்கிறாங்கன்னு சொல்லி நானும் வந்து ஒரு வீடியோ வந்து அந்த டைமில் வந்து போட்டேன். ஆனால் போட்டது என்னென்னா, நம்ம இப்போ அந்த டைமில் வந்து எதையுமே ஷார்ட்டாக எனக்கு பேச தெரியாது, எப்பயுமே ஷார்ட்டாக பேசுறது இல்லை. இப்போ தான் கொஞ்சம் திருத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன் என்ன. மற்றபடி பெரும்பாலும் வந்து லாங் வீடியோவாக போகும். ஓகேங்களா? அது ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் வீடியோவாக வந்து இந்த கார்போகரிசி பற்றியே பேசினேன். அதில் வந்து பயன்படுத்தலாம், இது சித்த மருத்துவம் அது இதுன்னு சொல்லி நம்ம மற்றவங்க சொல்கிறதையும் சேர்த்து நம்ம சொல்லிகிட்டு இருந்தோங்க. என்னுடைய அனுபவம் அப்போ அந்த டைமில் கம்மி தான். ஓகேங்களா? ஒளிவு மறைவின்றி நான் சொல்கிறேன். ஏன்னா அது வந்து கற்றுக்கிட்டு வந்து இருந்த காலகட்டங்கள். அண்ட் அந்த டைமில் நமக்கு என்னாச்சுன்னா, லாஸ்ட்டாக அதை யார் பயன்படுத்தணும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நான் வந்து இறுதியில் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆனால் யாருமே வந்து முழுமையாக அந்த டைமில் வீடியோ பார்க்கல. ஏன்னா அந்தளவுக்கு நான் அறுத்து கொண்டு இருக்கிறேன். ஓகேங்களா? அப்போ முன்னாடி என்னென்னா எல்லாத்துக்கும் கை காலெலாம் கொப்பளம் போட்டுக்கிட்டாங்க. இதுதான் நான் முதல்ல செஞ்ச ஃபஸ்ட்டு தவறு.
அந்த தவறு யாரும் செஞ்சிடக்கூடாதுங்கனால தான் நம்ம வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், முழுமையாக பாருங்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இருந்தாலும் இனி வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக நம்ம சொல்லிடலாம். அதில் முடிஞ்சால் நெகட்டிவ், அந்த பாசிட்டிவ் நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி நெகட்டிவ் வந்து முதல்ல சொல்லிடணும், அந்த பாதிப்பை சொல்லிடணும். ஏன்னா எடுத்த உடனே நம்ம நல்லது சொல்லிட்டாங்கன்னு சொல்லி பாதி வீடியோவில் கட் பண்ணிட்டு போய் பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்காக பக்க விளைவுக்கு ஆளாயிடுறாங்க. ஏன் ஒரு சிலருக்கு பரப்பி விட்டு கூட போயிடும். அது நல்ல உணவுகள் சொன்னாலுமே அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுங்கும் போது ஒரு சிலர்லாம் வந்து பேரிச்சம்பழம் அதிகமாக சாப்பிட்டு பரவிட்டுருக்குறாங்க. மருத்துவம் ஓவராக எடுக்க போயும் பாதிப்புக்குள்ளாகி பரவிட்டுருக்குறாங்க. அதனால் என்னென்னா, நம்ம முதல்ல நல்லது நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் அவ்வளோவா யாரும் இதை வந்து கரெக்டாக கைட் பண்ணல, ஓகேங்களா, கடைப்பிடிக்கல. அதனால் முதல்ல கெட்டதை சொன்னால் தான் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ணுவீங்கிறதுனால தான் இப்போ வந்து எதாக இருந்தாலும் முதல்ல அதில் உள்ள தீமைகள் சொல்லிவிட்டு அதன் பிறகு நன்மைகளை சொல்கிறேன். தீமைகள்ங்கிறது உங்களை வந்து தற்காத்து கொள்ளும், உங்களை காக்கும். எந்த ஒரு ஆழம் தெரியாமல் காலை விடாத அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. காரணம் என்னென்னா, எதையுமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்படணும். அதில் வந்து நல்லது வந்து நம்ம வந்து கடைப்பிடிக்கிறதுங்கிறது இன்றைக்கி வந்து அரிதான ஒன்றாக இருக்குது. ஆனால் கெட்டது வந்து டக்குன்னு நம்ம மைண்டில் வரும். எதாக இருந்தாலும் ஒரு கெட்ட விஷயம் தானே இன்றைக்கி பப்ளிக் ஆகுது, ஓகேங்களா, பப்ளிசிட்டி ஆகுது. அதனால் நல்லத்தை தேடி நம்ம ஓவராக போக போகிறது கிடையாது. ஏன்னா கெட்டதை சார்ந்து உங்களை வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இப்போ கரெக்டாக வந்து யாருக்கு எந்த மருத்துவம் ஆகும் ஆகாது, அதனால் பக்க விளைவுகள் என்ன, அண்ட் அது எப்படி நம்மளை venpulli பரப்பி விடுது, இதை பற்றியே நம்ம வந்து இப்போ ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேங்க. இதில் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். பாதியில் விட்டுட்டு போகணும் அது தெரியல எனக்கு, அந்த வீடியோ கரெக்டாக மேக் பண்ண தெரியல. இருந்தாலும் ஓகே, புரிஞ்சிருக்கும் நம்பிக்கையோட நான் அந்த வீடியோ வந்து விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம்.